அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இரநூறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு டிபன் சாம்பார் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பன்னெண்டு லிட்டர் குக்கரில் நாலு கிலோ பருப்பு, நாலு கிலோ காய்கறிகள் போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம், ரெண்டு ரெண்டு பேட்சாக. இதில் நான் என்ன பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன்னா, மைசூர் பருப்பு ரெண்டு கிலோ, துவரம் பருப்பு ரெண்டு கிலோ, மொத்தம் நாலு யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் நான் மைசூர் பருப்பு வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன்னா, மைசூர் பருப்பு வந்து போடும்போது உபரி ஜாஸ்தியாகும், ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் வந்துட்டு கூட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் மைசூர் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட டிபன் சாம்பாருக்கு கட்டாயமாக போட வேண்டிய மூணு காய்கறிகள் என்னென்னா, மஞ்சள் பூசணி, கேரட், முருங்கைக்காய். இந்த மூணு காயும் தான் நாம் வந்து டிபன் சாம்பாருக்கு வந்துட்டு போடுவோம். இது நாலு கிலோ பருப்புக்கு நாலு கிலோ காய் வந்துட்டு நம்ம போட போகிறோம். இதில் எந்த காய் உங்ககிட்ட இருக்கோ அதை கூட்டியோ குறைச்சோ வந்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப் ப்ராப்ளம் இல்லை. அது கூட கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கிறோம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். போட்டு ரெண்டு பேட்சாக வந்துட்டு நான் வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் இங்கே சீக்கிரமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாத்திரத்தில் கூட வந்துட்டு செஞ்சுக்கலாம். அப்போ பாத்திரத்தில் செய்யும்போது பருப்பு பாதி வெந்ததுக்கப்புறம் காய் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், ரெண்டு வந்து ஈக்குவலாக வெந்து வந்துடும். அப் இப்போ வந்துட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக வந்துட்டு போயிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன், அந்த ரெண்டு பேட்சையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நான் வந்துட்டு கலக்கிக்க போகிறேன். கலக்கி தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு முப்பத்தஞ்சு கிலோ பிடிக்கிற மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு லிட்டர் வந்துட்டு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஐம்பது கிராம் கடுகு, ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு ஐம்பது கிராம் கடுகு போட போகிறோம். ஸோ கடுகு நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நெக்ஸ்ட்டாக வெந்தயத்தை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஐம்பது கிராம். வெந்தயம் வெந்தயம் போடும்போது அடுப்பை வந்துட்டு கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா வெந்தயம் கரிஞ்சிரும். வெந்தயம் கரிஞ்சிச்சின்னா சாம்பார் வந்துட்டு கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சிம் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கோவிலுக்கு பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நான் வெங்காயம் ஆட் பண்ணல. நீங்கள் வீட்டுக்கு பண்ணுற மாதிரி இருந்துன்னா ஒரு ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரையிலும் சின்ன வெங்காயம் வந்துட்டு தோலை மட்டும் நீக்கிட்டு முழுசாக வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் ரெண்டரை கிலோ தக்காளி வந்துட்டு லே போட்டிருக்கேன். நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுட்டு அது கூட உப்பு உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு தக்காளி வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதில் வந்துட்டு நூற்றம்பது கிராம் வந்துட்டு சாம்பார் தூள் வந்துட்டு நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி ஒரு கிளறி கிளறிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நூற்றம்பது கிராம் வந்துட்டு மிளகாத்தூள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
டிபன் சாம்பார் அப்படிங்கிறதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம வந்துட்டு போடுவோம். அதனால் நூற்றம் நூற்றம்பது கிராம் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா கூட்டியோ குறைச்சோ நீங்கள் போட்டுக்கலாம். இது கூட வந்துட்டு நான் பெருங்காயம் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன்னா இங் இதில் வந்துட்டு பூண்டும் நான் வந்துட்டு சேர்க்கலை. அதனால் வந்துட்டு வாயு வா பருப்பு வாயுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்காக நான் பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன்னா மல்லித்தூள் ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக நான் போடுறேன். அதுக்கப்புறம் வேக வச்ச வே அந்த காயும் பருப்பையும் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பை வந்துட்டு இது கூட வந்துட்டு நான் ஊற்ற போகிறேங்க. இதை நான் லார்ஜ் பே பே பேட்சாக பண்ணி வச்சுருக்கனால கொஞ்சம் பாத்திரத்தில் வந்துட்டு எடுத்து எடுத்து ஊற்றுறேன். இது மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து உள்ளே ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா கிளறி கொடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் கிலோ வெல்லத்தை இடித்து நல்லா உள்ளே சேர்த்துக்க போகிறேன். இது எதுக்குன்னா டேஸ்ட்டை வந்துட்டு கொஞ்சம் கூட்டி கொடுக்கறதுக்காக நான் இதை வந்துட்டு போடுறேங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெல்லம் கரையிற வரையிலும் நம்ம நல்லா கிளறி கொடுக்கணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நூறு கிராம் வந்து புளியை ஊ நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கிளறி கொடுத்தீங்கன்னா சூப்பரான டிபன் சாம்பார் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.